தர மோல போரி தர வல வரி பாபா பாபோ ஷேகேரே தேரே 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 போல கர தர மோல போரி ரபல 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 கர தர போலியா ஷேகேரே தேரே தேரே போல கர தர மோல போரி பாபா போரி தரே போல போரி கர தர போலியா சந்தர தர தர வல கர தர தர மோல போரி தர போல கர தர மோல போரி தர தர வல போரி பாபா பாபா பா. உன் வாயை விரிவாக திற, அப்பொழுது நான் நிரப்புவேன் என்று சொன்னீரே. ஊரி மா பாபா ரகா மோலா தர வல கர தர பல கர தர பலபா ஷே தேரே தேரே மோலோ ரோ தோ ரோ வல கர தர மோல வரி பல வர வல வரி பலபா. எல்லா அந்தகார சக்திகள் உடைக்கப்படுவதாக, மாம்சத்தின் பலவீனங்கள் உடைக்கப்படுவதாக, வானமண்டல பொல்லாத ஆவிகளுடைய துரைத்தனங்கள், அதிகாரங்கள், கர்த்தத்துவங்கள் இயேசுவின் நாமத்தினாலே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிலே வெள்ளிக்கிழமையிலே முதலாவது வாரத்திலே இயேசுவின் நாமத்தினாலே நாங்கள் சுட்டரிக்கிறோம். உர்ரபல ஷெகே ரதே ரபல பரபல கரபா. உனக்கு விரோதமாக எழும்புகிற எல்லா அந்தகார சக்திகள் இல்லாமல் போ. இயேசுவின் நாமத்தினால் உன் பலவீனத்தில் அவர் பலன் பூரணமாய் விளங்கும். ஓ ரபல ஷெகே ரதே ரே மோல கர தர பல பர தர வலவா ஷெரே தே ரே மோல ர ர த ர வல கர தர தர மல கர தர வல ஓரி பல போரி பலபா. நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர். உரபல ரே தே ரே போலோ மோ ரோ ரோ போலோ ஷெகே ரே தே ரே தே ரே வல கர தர மல கர தர பலபா. இன்னும் உம்மை அறியணுமே, இன்னும் உம்மை அறியணுமே, இன்னும் கிட்டி சேரணுமே, இன்னும் கிட்டி சேரணுமே. பிரசன்ன பிரசன்ன தேவ பிரசன்ன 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 தேவ பிரசன்ன. இன்னும் உம்மை அறியணுமே, இன்னும் உம்மை அறியணுமே, இன்னும் கிட்டி சேரணுமே, இன்னும் கிட்டி சேரணுமே. பிரசன்ன பிரசன்ன தேவ பிரசன்ன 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 தேவ பிரசன்ன. ரபல ஷெரே தேரே வல கர தர பலபா ஷெதேரே வல வரி தர வல கர தர தர பல பொரி தர பலபா ஷகர தர தர வல கர தர தர பல வரி தர பலபா சந்தர தர தர வலை கர தர பல வரி பல வரி பர பலபா ஓரி பல வரி தர வல கர தர பலபா.
எங்கள் தேவனாகிய கர்த்தர் உயர்ந்தவர். அவர் ராஜாதி ராஜா, சேனைகளின் கர்த்தர். அவர் நாமம் பரிசுத்தர், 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 பரிசுத்தர். ஒரிபலா ஷேகேரதரபலா கரதரபலபா. வழி இல்லாத இடங்களிலே வழியை உருவாக்குற நம்முடைய தேவன் இங்கே வந்திருக்கிறார். பாதை இல்லாத இடங்களிலே பாதை காட்ட இயேசு இங்கே வந்திருக்கிறார். ஒரிமலா ஷேகேரே தேரே பலா கரதரபலபா. குருடர்களுக்கு பாதை காட்டுகிற தேவன், குருடனை குணமாக்குகிற தேவன், சப்பானியை நடக்க வைத்த தேவன், இயேசுவின் நாமத்தினால், அதிகாரமுள்ள நாமத்தினாலே நாங்கள் ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம் பிதாவே. வானமண்டல பொல்லாத ஆவிகளுடைய துரைத்தனங்கள், அதிகாரங்கள், சந்தேகத்தின் ஆவிகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தினாலே நிர்மூலம் அடையும்படியா கட்டளை கொடுக்கிறோம் ஆண்டவரே. உரிபலா ஷெகேரே தேரே பலா கர தரபலபா ஷெதேரி திரி மலா கர தரபலபா ரி கரபலபோ ரிதா ரபா. பரலோகம் உங்களை பார்த்து கொண்டிருக்கிறது. உங்கள் பிரச்சனை பரலோகத்துக்கு தெரியும். உங்கள் பிரச்சனை பரலோகத்துக்கு தெரியும். உங்கள் தேவைகள் பரலோகத்துக்கு தெரியும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள், தேவைகள் எல்லாம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த ஆண்டிலே நிறைவேற்றும்படியாய் பரலோகம் காத்து கொண்டிருக்கிறது. என்னை நோக்கி கூப்பிடு, நீ அறியாததும் உனக்கு எட்டாததுமான பெரிய காரியங்களை நான் செய்வேன் என்று சொல்லி ஆண்டவர் வாக்குத்தத்தங்களை கொடுத்து கொண்டிருக்கிறார். ஓ ரீபா லா கரா தரபா. உங்கள் வாய்களை விரிவாக திறந்தால் அவர் நிரப்ப வல்லவராய் இருக்கிறார். ஊ ரீபா லா ஷேகே ரே தே ரே போலா ரபா லா கரா தரபா லபா ஷேகே ரே தே ரே தே ரே போலா கரா தரபா லபா ரபா. அரண்களை நிர்மூலமாக்குகிற வல்லமை, அரண்களை நிர்மூலமாக்குகிற வல்லமை. இன்றைக்கு ஒரு வல்லமை வந்து கொண்டிருக்கிறது. அது இருபது ஆண்டுகள், முப்பது ஆண்டுகள், நாற்பது ஆண்டுகளாக உங்களை அடக்கி வைத்திருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளை அடித்து உடைத்து நிர்மூலம் படுத்த கர்த்தருடைய ஆவியானவர், அரண்களை நிர்மூலமாக்குகிற அந்த ஆவியானவர் இங்கே வந்து கொண்டிருக்கிறார். எல்லா பலவீனங்கள் ஆவிகள் எல்லாம் சுட்டரிக்கப்படுவதாக. உரிபலா ஷேகே ரே தே ரே போலா கரபா ஷேகே ரிதி ரிமா லா கரத ரபா லா கரபோ உரி மல ரத ரப லா கரத ரபோ ஷே ரே தே ரே தே ரே வ லா கரத ரப லபா உரி பாபா ரக ப ப ப ரத ரப ஷகர தர தர வ லா கர தர ப லப ஷகர தர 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 வ லா கர தர ப ஷகர தர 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 வ லா கர தர ப லப உரி மலா ரே தே ரே வோ லோ ரோ தோ ரோ ப லா கரபா. உங்கள் சிந்தனைகளை இயேசுவின் நாமத்தினாலே பிசாசானவன் தொடாத அளவிற்கு பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி நாமத்தினாலே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிலே வேலியடிக்கிறேன் நான் ஊழியக்காரனாக. உங்கள் சிந்தனைகள் காக்கப்படுவதாக, உங்கள் கரங்கள் காக்கப்படுவதாக, உங்கள் சரீரங்கள் காக்கப்படுவதாக, உங்கள் எண்ணங்கள் காக்கப்படுவதாக. பரிசுத்த ஆவிக்குள்ளே உங்களை நான் முழுக்கி அனுப்புகிறேன். பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் உங்களை உள்ளும் புறமுமாய் சுத்திகரிப்பாராக. உரிபாலா ஷேகே ரே தேரே தேரே பாலா பாரா பாலா கரபா. ஓ, உனக்கு விரோதமாக எழும்புகிற ஆயுதங்களை இயேசுவின் நாமத்தினாலே நான் முறியடிக்கிறேன். ஒரு வழியாய் வந்து ஏழு வழியாய் எதிரிகள் ஓடும்படியாய் கட்டளை கொடுக்கிறேன். ஓரிபாலா ஷேகே ரே தேரே போலோபா ஓ ரி தி ரி ம லா கர த ர த ர வ ல வா ஷே கே ரே தே ரே தே ரே தே ரே போ லா கர த ர போ ல வ ரி ப லா ஷே கே ரே தே ரே தே ரே தே ரே வ லா கர த ர த ர ப ல வா. விடுதலையோடு ஆராதனை செய்யுங்கள், விடுதலையோடு கர்த்தரை ஸ்தோத்திரியுங்கள், விடுதலையோடு அவரை துதியுங்கள். அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. உர்ரா பலா ஷே கே ரே தே ரே போ லா க ர பா. சிறியோரே பெரியோரே கர்த்தரை துதியுங்கள். அவர் நல்லவர், அவர் நல்லவர், அவர் நல்லவர், அவர் நல்லவர், அவர் நல்லவர். ஓ ரி பலா ரி மலா ர தே ரே போ லோ ரோ போ ஷே ரே தே ரே மோ லா க ர த ர த ர ப லா வா. ஓ ரி மலா ர த ர த ர போ லா க ர த ர போ லா ப ரி ப லா ஷே ரே தே ரே தே ரே தே ரே மோ லா க ர த ர ப லா பா. நாங்கள் உம்மை துதிக்கிறோம் ஆண்டவர், நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், நாங்கள் உம்மை புகழுகிறோம், நாங்கள் உம்மை போற்றுகிறோம் ஆண்டவரே. எல்லா இல்லங்கள் மேலே ரத்தத்தை தெளிக்கிற, எல்லா இல்லங்கள் மேலே ரத்தத்தை தெளிக்கிற, எல்லா இல்லங்கள் மேலே ரத்தத்தை தெளிக்கிற. இந்த வருடம் என்ன ஆக போகிறது என்று கலங்கக்கூடிய ஆண்டவரே, அந்த விதமான ஒரு விதமான பயத்தை சத்துருவானவன் ஆரம்பத்திலே கொடுக்காத அளவுக்கு பிதா குமாரன் பரிசுத்த ஆவி நாமத்தினாலே சுட்டெரிக்கிறேன். என்ன நடக்க போகிறது என்பதை விட கர்த்தர் உங்களுக்காய் பெரிய காரியங்களை செய்ய போகிறார் என்பதுதான் நிஜம். அதை நீங்கள் பிடித்து கொண்டு ஓட வேண்டும். சத்துருவானவன் என்ன நடக்க போகிறது என்ற கேள்வியை எழுப்புவான். ஆனால் நீங்கள் அவனை பார்த்து சொல்ல வேண்டும், ஓ ரபாலா ஷப்பா, எனக்காக யாவையும் செய்து முடிக்க எனக்கு ஒரு கர்த்தர் இருக்கிறார். இந்த ஆண்டில் அவர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். உடல் ரீதியாய், மன ரீதியாய், பொருளாதார ரீதியாய், எண்ணங்கள் ரீதியாய், ஆவிக்குரிய வாழ்க்கை ரீதியாய், பரிசுத்த ரீதியாய் எனக்காக யுத்தம் பண்ண என் ஆண்டவர் இருக்கிறார் என்று நீங்கள் நம்ப வேண்டும். யாரோ ஒருவர் அல்லது இருவர் அல்லது மூவர் அல்லது நான்கு பேர் அல்லது குடும்பம், நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, இன்றைக்கு என்னுடைய குடும்பத்தில் என்ன நடக்க போகுது, இந்த வருடம் என்ன நடக்க போகுது என்று நீங்கள் சிந்திப்பீர்கள் என்று சொன்னால், ஆண்டவர் சொல்லுகிறார், என்னை நோக்கி கூப்பிடு, நீ அறியாதது உனக்கு எட்டாததும் பெரிய காரியங்களை செய்வேன். நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர், என்னை அல்லாமல் வேற ஒரு தெய்வம் இல்லவே இல்லை. நானே உன்னை கரை சேர்க்க வல்லமை உள்ள தேவன். நீராபால ஷே தே ரெ தே ரெபோ லகா ரிதா ரமா லவா ரிபா ஷே கே ரே தே ரே தே ரே தே ரே வா லா ரா வ லா ரா ப லா க ர த ர போ ரே தே ரி மோ லோ தோ ரா வா லா க ர த ர வா லவா ரிபா லபா ரி க ர த ர பா. கர்த்தர் சொல்லுகிறார், கர்த்தர் சொல்லுகிறார், கர்த்தர் சொல்லுகிறார், ஓ என்னை நோக்கி கூப்பிடு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் யாரையும் நோக்கி கூப்பிடாது, என்னை நோக்கி கூப்பிடு. நீ அறியாதது உனக்கு எட்டாததுமான பெரிய காரியங்களை செய்ய போகிறேன். கோணலானவைகளை நேராக்க போகிறேன். என்னுடைய பெயர் இருக்கிறவராகவே இருக்கிறேன் என்ற பெயரிலே நான் வந்திருக்கிறேன். ஓ, நான் மோசேவோடு கூட இருந்ததை போல, நான் ஆபிரகாமோடு கூட இருந்ததை போல, உங்களுடைய முற்பிதாக்களோடு கூட நான் இருந்ததை போல, உன்னோடு கூட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிலே நான் இருக்கிறவராக இருக்கிறேன் என்றவர் கட்டளை கொடுக்கிறார்.
நான் உங்களை ஆசீர்வதிக்க போகிறேன். உங்கள் எல்லைகளை பெரிதாக்க போகிறேன். ஓ, இடம் கொள்ளாத அளவிற்கு உங்கள் மேல் ஆசீர்வாதத்தை நான் ஊற்றப் போகிறேன். ஓ, பூமி தாங்காத அளவிற்கு உங்கள் ஆசீர்வாதம் இருக்கும். நீங்கள் தொடர்ந்து ஓட வேண்டும். வியாதிகள் உங்களை விட்டு விலகப் போகிறது. வறுமைகள் உங்களை விட்டு விலகப் போகிறது. டிப்ரஸர் ஆவிகள் இயேசுவின் நாமத்தினாலே கடிந்து அப்புறப்படுத்தி விலக்கி இருக்கிறோம் ஆண்டவர். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலே இருந்த டிப்ரஸர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்குள்ளே வராமல் நாங்கள் பிரேக் பண்ணி இருக்கிறோம். எல்லாம் இயேசுவின் நாமத்தினாலே நடந்தேறி இருக்கிறது. கர்த்தர் அப்படி செய்ததுக்காய் நாம் ஸ்தோத்திரிப்போம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.